அன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். எனக்கு நெருக்கமான ஒரு நண்பர், சமீபத்தில் தான் அவர் நம்மளுக்கு ரொம்ப நெருக்கமானார். அவர் நம்மக்கிட்ட அலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசும்போது, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்குறேன், நீங்கள் பதில் சொல்லுங்கன்னு சொன்னார். சரி கேளுங்க அண்ணா, என்ன கேட்க போகிறீங்க? கிராம சபை குறித்ததான விழிப்புணர்வை கிராம ஊராட்சி மக்களுக்கு கொடுக்குறீங்க, சந்தோஷம், மகிழ்ச்சி. அதுபோல் நகராட்சி, பேரூராட்சி, மாநகராட்சியில் ஏரியா சபை குறித்ததான விழிப்புணர்வை மக்களுக்கு கொடுக்குறீங்க, ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. நீங்கள் இந்த விழிப்புணர்வு பண்ணுறதுனால இங்கு மாற்றங்கள் அப்படிங்கிற ஒன்று உருவாகியிருக்குன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன்னா, இன்றைக்கி எங்கள் கிராம ஊராட்சி எடுத்துக்கோங்க, முருகேசன் அப்படிங்கிற ஒரு நபர் இங்கு உருவாகியிருக்கிறாரு. கண்டிப்பாக இந்த திட்டத்தில் நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் ஏதாவது தவறு நடந்தால் கண்டிப்பாக ஒரு கேள்வி கேட்பார் அப்படிங்கிற மனநிலை நான் எங்கள் ஊராட்சியில் உருவாக்கியிருக்கேன். அதே மாதிரி நீங்கள் உங்கள் ஊராட்சியில் உருவாக்கியிருக்கீங்களா இல்லையா? ஆ, உருவாக்கியிருக்கேன். இப்படி ஒவ்வொரு ஊராட்சிக்கும் ஒவ்வொருத்தர் இன்றைக்கி உருவாகியிருக்காங்களா, உருவாயிட்டு வர்றாங்களா அப்படின்னு கேட்டேன். உருவாகியிருக்காங்க, உருவாகிட்டும் வர்றாங்க. அப்போ மாற்றங்கள் படிப்படியாக வந்துட்டுருக்கு நம்புறீங்களா? எஸ், நம்புகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆனால் இன்னொன்று மேலே அழுத்தி சொன்னார், என்னதான் நாம் இந்த விஷயங்களை இங்கு மாற்ற நினைத்தாலும் மக்கள் மாறவே மாட்டேன் என்று சொல்லுகிறார்கள். இப்போது நம்மளுடைய பேச்சை கேட்கிறார்கள், இவர்கள் சொல்கிறதெல்லாம் உண்மைதான், 100% உண்மை, சரிதான் என்று சொல்லக்கூடிய மக்கள் தேர்தல் வருங்கிற நேரத்திலே, அது ஊரக உள்ளாட்சி தேர்தலாக இருக்கட்டும், இல்லை நகர உள்ளாட்சி தேர்தலாக இருக்கட்டும், இல்லை சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், இந்த மாதிரி தேர்தல் வருகிற நேரங்களிலே குறிப்பிட்ட அந்த 10 நாட்களுக்குள்ளே மக்களுடைய மனநிலை வேறு மாதிரி மாறிவிடுகிறது அப்படின்னு சொல்லி சொன்னார். மாற்றம் மாற்றம் அப்படின்னு சொல்லி நம்ம கத்திட்டே இருப்போம், மக்கள் மாறவே மாற்றாங்கண்ணா அப்படின்னு என்று சொன்னார். அவர் சொன்ன சில விஷயங்கள்லாம் சரின்னு தான் பட்டது. ஆனாலும் நான் சொன்ன விஷயம் என்னென்னா, மாற்றங்கள் வராது அப்படிங்கிறது நம்ம நினச்சிட்டு நம்ம வேலை செய்கிறது சரியல்ல. ஒரு கவிஞர் வந்து ஒரு கவிதை எழுதியிருந்தார். அந்த கவிதை என்னன்னா, மாற்றங்கள் வந்தும் மீண்டும் மாறிப்போகும். மாற்றங்கள் என்பது நிலையானதல்ல, அது வரும் போகும்.
மாறாது என்ற சொல்லை தவிர இங்கு அனைத்தும் மாறக்கூடியது தான். மாற்றங்கள் வந்து மீண்டும் மாறிப்போகும், மாறாது என்ற சொல்லை தவிர இங்கு அனைத்தும் மாறிவிடும் அப்படின்னு சொன்னார். அது 100க்கு 100 உண்மை. இங்கு மாறவே மாறாதுன்னு நம்ம எதை நம்பி நாம் சொல்கிறோம்? கண்டிப்பாக ஒரு நாள் இங்கு எல்லாம் மாறும் அப்படின்னு தான் நாம் இவ்வளோ பெரிய வேலைகளை நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத நான் அவர்கிட்ட சொன்னேன். அவரும் ஓகே சரி அப்படின்னு கொஞ்சம் திருப்தி ஆனார். ஆனாலும் ஒரு சில அதிருப்திகள் நமக்கும் இருக்க தான் செய்யுது. ஒரு ஊராட்சி கட்டமைப்பை பொறுத்த வரைக்கும் இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு நம்மளுடைய கனவு நிறைய இருக்குது. சட்டத்திட்டங்களின் அடிப்படையில் இப்படி நடந்தால் நம்முடைய ஊராட்சி தன்னிறைவு பெற்ற ஊராட்சியாக மாறும். ஆனால் இதை செய்வதற்கு சரியான தலைவர்கள் இல்லையே அப்படின்னு கவலைப்படுவதுண்டு. 2019 ஊராட்சி மன்ற தேர்தல் நடந்தது. 2020 ஃபஸ்ட்டில் ரிசல்ட் வந்தது. அந்த நாளில் எனக்கு ஒரு ஊராட்சி மன்ற தலைவரை தெரியும். அந்த நாள்லேருந்து கிட்டத்தட்ட 4 வருஷம் ஆக போகுது. அந்த நாள்லேருந்து அவர் நமக்கு தெரியும். அவர் ஆரம்பத்தில் நம்மக்கிட்ட வந்து, ஆனால் ஊராட்சி பற்றி நிறைய பேசுகிறீங்க, ரொம்ப சந்தோஷம், எங்கள் ஊராட்சியில் இதெல்லாம் செயல்முறைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட கேட்டார். அப்போ நம்ம ஒரு சில விஷயங்கள்லாம் அவர்கிட்ட பகிர்ந்து கொண்டோம். ரொம்ப சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டார். வெரி குட், இவ்வளோ விஷயங்கள் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கொண்டார். ஆனால் அவர் ஊராட்சியில் மாற்றங்களே இல்லை, சின்ன சின்ன வேலைகள் கூட பெண்டிங். ஒரு நாள் அவரை திடீரென்று ஒரு சில மாதங்கள் கழித்து சந்திக்கும் வாய்ப்புகள் ஏற்பட்டது. என்னென்னா மாற்றம் அப்படின்னு சொன்னோம், மாற்றங்கள் இருக்கிறதா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவர் சொன்ன விஷயங்கள் பல விஷயங்கள் நம்மளுக்கு அதிர்ச்சி ஊட்டும் விதமாக இருந்தது. நான் தேர்தலிலே போட்டி போட்டு ஜெயித்ததோட நோக்கம் என்னுடைய ஊராட்சி மக்களுக்கு என்னால் முடிந்த நல்ல விஷயங்களை செய்ய வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் வந்தேன். ஆனால் இன்றைக்கு என்னுடைய ஊராட்சி மக்களுக்கு என்னால் எதையுமே செய்ய முடியாத சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறேன். ஏன் அப்படின்னா, ஒரு திட்டத்தை நான் என்னுடைய ஊராட்சிக்கு வேண்டும் என்று நான் போய் அலுவலகத்தில் கேட்கும்போது, ஒரு தீர்மானத்தை ஊராட்சி முடிவு செய்து அந்த தீர்மானத்தை நீங்கள் அதை பாஸ் பண்ணணும்னு சொல்லி நான் மேலதிகாரிக்கிட்ட போய் நிற்கும்போது அந்த திட்டமானது ஒரு 5 டேபிள் மாற வேண்டியிருக்கு. பிடிஓ அலுவலகத்திலிருந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் ஏடி பஞ்சாயத்து வரைக்கும் போகிறதுக்கு, அந்த திட்டத்திற்கு அனுமதி பெறுவதற்கு 5 டேபிள் மாற வேண்டியிருக்கு. இந்த 5 டேபிளுக்கு நாம் எதுவுமே கமிஷன் கொடுக்காம நான் நீதி நேர்மைன்னு பேசுனா என்னுடைய திட்டம் என்ற பேப்பர் குப்பைக்கு போகப்படுது. நான் என்ன செய்யட்டும்? நான் நேர்மையாக இருக்கிறதா, இல்லை லஞ்சம் கொடுத்து இந்த வேலையெல்லாம் என் மக்களுக்கு செஞ்சு கொடுக்கறதுக்கு நான் முயற்சி செய்யணுமா?
நான் இதை பல நாளாக யோசிச்சு யோசிச்சு நான் எந்த திட்டமும் செய்ய முடியாத சூழல் இருந்தது. வேறு வழியே இல்லை, இங்கு இதை செய்தால்தான் இதை செய்ய வேண்டும் என்ற நடைமுறை இருக்கும்போது ஊருக்குள்ளே அம்புட்டு பேரும் அம்மனமாக இருந்து நாம் மட்டும் கோக்கணம் கட்டினா கோமாளி அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி எல்லாரும் இந்த விஷயத்துக்கு காசை கொடுத்து கொடுத்து அவங்க ஊராட்சிக்கு திட்டங்களை வாங்கிட்டு போகும்போது நான் மட்டும் நீதி நேர்மையாக இருந்தேன் அப்படின்னா எனக்கு ஒன்றுமே கிடைக்க மாட்டேங்குது. அப்போ 10ஓட 11 அத்தோட அது ஒன்றா நானும் என்னை அதற்கு ஏற்றாற் போல மாற்றிக்கொண்டேன்னு சொன்னார். எவ்வளோ அசிங்கமாக இருக்குது, எவ்வளோ வெக்கமாக இருக்குது நம்மளுடைய அரசுடைய கட்டமைப்பு நினச்சி பார்த்தா. கீழ்மட்ட அலுவலர் ஒருத்தர் தப்பு செய்கிறாரு, அந்த தப்பை மேல்மட்ட அலுவலருக்கு கடத்துகிறோம், இவர் இந்த மாதிரி தப்பு பண்ணுறாரு அப்படின்னு. மேல்மட்ட அலுவலர் கீழ்மட்ட அலுவலர் மீது துறை நடவடிக்கை எடுக்க மாட்டுறாரு. ஏன்னு கேட்டால் கீழ்மட்ட அலுவலருக்கு அரசியல் பலம் இருக்குது, பணபலம் இருக்குது. இதுக்கு மேல்மட்ட அலுவலர் பயப்படுறார், இவர் அவர் வேலையை காலி பண்ணுறோம் பயப்படுறார். சத்தியமாக உண்மைங்க நடக்குது. இங்கே என்ன மாற்றம் நிகழ்ந்து விட போகுது அப்படின்னு பல நேரங்களில் எனக்கு குழப்பங்களும் கேள்விகளும் இருக்குது. மாற்றங்கள் அப்படின்னு ஒன்று வரணும் அப்படின்னா முதல்ல மக்களாகி நம்மக்கிட்ட வரணும். எவனை தேர்ந்தெடுக்கணும் எவனை தேர்ந்தெடுக்கக்கூடாதுங்கிற முடிவு நம்ம கையில் இருக்குது. அதை சரியாக பயன்படுத்தணும். இந்த அவர் சொன்ன மாதிரி 10 நாளில் மக்கள் மாறிடான் அப்படின்னு சொன்னார் இல்லையா, அந்த மாதிரி மக்கள் இருக்கக்கூடாது. சரியான தலைவர்களை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். ஒரு திட்டம் உங்களுக்கு கிடைக்கலையா, ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் ஊராட்சி மன்றத்தில் வந்து இதுதாங்க நடைமுறை அங்கே நடக்குதுன்னா ஒட்டுமொத்த ஊராட்சியும் போய் அங்கே உட்காரணும். ஏன் எங்களுக்கு இந்த திட்டத்துக்கு பண்ணி கொடுக்குற கமிஷன் கேட்குற அப்படின்னு மேல் அதிகாரி கேட்கணும். நம்ம மத்தியில் என்னைக்கு இந்த விழிப்புணர்வு நமக்கு வருதோ அப்போ தான் நாம் வந்து இங்கே ஒரு மாற்றங்களை பிறப்பிக்க முடியும், பிரசவிக்க முடியும். இதை தாண்டி நிறைய ஊராட்சி மன்ற தலைவர்கள் வேறு வழியே இல்லாமல் நம்ம எல்லாமே என்ன நினைக்கிறோம்னா முழுக்க முழுக்க ஊராட்சி மன்ற தலைவர்கள், கிளர்க்கு இவங்கெல்லாம் சேர்ந்து நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க, கொள்ளையடிக்கிறாங்க. அது உண்மை நடக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நல்லது செய்யணும்னு நினைக்கக்கூடிய ஊராட்சி மன்ற தலைவர்களும் இந்த லெவலுக்கு போகக்கூடிய காரணம் இதுதான் முக்கியம். நிறைய நான் கண் கூட பார்க்குறேன். மாற்றங்கள் வரணும் அப்படின்னா மக்களாகிய உங்களிடத்துலேருந்து வரணும். அது வரைக்கும் மாற்றங்கள் என்பது எழுதப்பட்ட வெறும் வாக்கியமாகத்தான் இருக்கும். புரிந்து செயல்பட வேண்டும். இளைஞர்கள் தயவு செய்து எதில் அக்கறை காட்டணுமோ அதில் அக்கறை காட்டு. இந்த வீடியோ பதிவு பண்ணுறோம், 2 நிமிஷம் பார்ப்பாங்க, 2 நிமிஷத்துக்கு மேலே போர் அடிச்சிடும். ஏதாவது வேறு ஷார்ட்டு நகைச்சுவையாக சிரிச்சுட்டு காமெடி பண்ணுற மாதிரி, இல்லை வேறு டபுள் மீனிங்ஸ் ட்ரிபிள் மீனிங்ஸ் ஏதாவது வீடியோக்கள் அவுத்து போட்டு ஆடுற மாதிரி, நகைச்சுவையாக பேசுகிற மாதிரி, சண்டை காட்சி, சினிமா போயிடுவா.
என்ன மாதிரி எத்தனையோ பேரை பேசி பேசி அட போங்கடா அந்த சமூகத்தை திருத்தவே முடியாது போனவங்களாம் நிறைய பேர். கடைசி கட்டத்தில் எங்களை போன்றவர்கள் இங்கே இருந்து ஏதாவது மாற்றணும்னு நினைக்கிறோம். இதற்கு அப்புறமும் மக்கள் நீங்கள் விழிப்பு அடையவில்லை என்று சொன்னால் தலைவிதி போல எல்லாம் நடக்கட்டும் என்று கடந்து போக வேண்டியதுதான். நன்றி.